காண்பதற்கு அந்த அடிப்படையில் இன்றைய நாள் இந்த கும்பாபிஷேக நிகழ்வினை நாங்கள் நேரடியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். நிச்சயமாக இந்த பிறவியாகிய பெருங்கடலை நீந்தி கடப்பதற்கு எங்களுக்கு இறைவனுடைய துணை அவசியமாக இருக்கிறது. அப்படிப்பட்ட இந்த வாழ்க்கையிலே நாங்கள் இறைவனுடைய இந்த அருட்கடாட்சத்தினை இன்றைய நாளிலே பெற்றுக் கொண்டிருக்கின்றோம். பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை வரக்கூடிய இந்த சந்தர்ப்பம் அத்தனை அடியார்களுக்கும் இன்றைய நாள் பொழுது சுபிட்சமான ஒரு நாளாக அமைய வேண்டுமென எல்லோருக்கும் பொதுவான எம்பெருமானை நாங்களும் வேண்டி நிற்கின்றோம். கடந்த மூன்று நாட்களாக நாங்கள் அறிவித்ததை போல இன்றைய நாளிலே எம்பெருமானுடைய சன்னிதானத்திலே இந்த மகா கும்பாபிஷேக பெருவிழா வெகு சிறப்பாக இடம்பெற்று முடிந்திருக்கிறது. எங்களுடைய இலங்கையிலே இருக்கக்கூடிய முக்கிய திருத்தலங்களிலிருந்து அத்தனை சிவாச்சாரியார்களும் இங்கே வரவழைக்கப்பட்டு எம்பெருமானுடைய சன்னிதானத்திலே இந்த நிகழ்வு இன்றைய நாளிலே இடம்பெற்றிருக்கிறது. உண்மையிலேயுமே இந்த ஏறாவூர் பகுதியினை பொறுத்தளவிலே இனிவரும் நாட்களில் வரசித்தி விநாயக பெருமானுடைய அருட்கடாட்சம் உங்கள் அனைவருக்கும் பூரணமாக கிடைக்கும் என்பதில் எந்த விதமான ஐயப்பாடும் இல்லை என்று இன்றைய நாளிலே எங்களுக்கு தெரிகின்றது. பெருந்திரளான அடியார்கள் இன்றைய நாளிலே வருகை தந்து எம்பெருமானுடைய சன்னிதானத்திலே அவருடைய அருட்கடாட்சத்தினை பெற்றுய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு காட்சியினை இன்றைய நாளிலே நாங்கள் விசேடமாக சமூக வலைதளங்களூடாகவும் அதே போல யூடியூப் வலைதளத்தினூடாகவும் எங்களுடைய நியூஸ் பேஜினூடாகவும் நாங்கள் வழங்கிக் கொண்டிருக்கின்றோம். இந்த ஆலய நிகழ்வுகளை நீங்கள் நேரடியாக பார்க்க தவறியிருந்தால் பேஸ்புக் பக்கங்களுக்கு சென்று பாருங்கள். ஏனைய உறவுகளோடும் நண்பர்களோடும் இந்த விடயங்களை பகிர்ந்து கொள்ளுங்கள் என்பதையும் நாங்கள் இந்த இடத்திலே பதிவு செய்து கொள்கின்றோம். ஒரு ஆலயத்தினை
நடைபெறும். இன்றைய நன்னாளிலே மங்களவாத்திய கலைஞர்களுடைய மங்கள இசையும் மாலை வேளையிலே சிறப்பாக நடைபெற இருக்கின்றது. எனவே மையடியார்களே, மாலை சரியாக ஐந்து மணி அளவிலே இந்த மகாபிஷேக பூஜை வழிபாடு ஆரம்பமாகி எட்டு மணிக்கு முன்பதாக நிறைவு பெறும். எனவே அடியவர்கள் அனைவரும் மாலைய தினம் நடைபெற இருக்கின்ற பூஜை வழிபாடுகளில் கலந்து கொள்ளுமாறு அன்போடு வேண்டுகின்றோம். நாளைய தினத்திலே இருந்து தொடர்ச்சியாக நாற்பத்தி ஏழு நாட்கள் மாலை ஆறு மணி அளவிலே பூஜை ஆரம்பிக்கப்பட்டு ஒன்பது மணிக்குள்ளே மண்டலாபிஷேக பூஜை வழிபாடுகள் நிறைவு பெறும். தொடர்ந்து நாளைய தினம் இருந்து நாற்பத்தி ஏழு நாட்களாக எம்பெருமானுடைய ஆலயத்திலே இந்த மண்டலாபிஷேக பூஜை வழிபாடு நடைபெற்று நாற்பத்தி எட்டாம் நாள் எம்பெருமானுடைய மண்டல பூர்த்தி தினமாக எம்பெருமானுக்கு ஆயிரத்தி எட்டு சங்குகளால் சங்காபிஷேக வழிபாடுகளும் நடைபெற இருக்கின்றது என்பதனை செய்யமை அடியார்களுக்கு முன்கூட்டியே அறிய தருகின்றார்கள் ஸ்ரீ கணேசகாளிகா ஆலய பரிபாலன சபையினர். நன்றி.
சிவா சிவா சி சி. இந்து சமுத்திரத்தின் முத்தென திகழும் இலங்கை திருநாட்டின் மெய்ப்பாடும் தேநாடாம் மட்டக்களப்பு ஏறாவூர் இலக்கம் நான்கு மக்கு வம்படி பேரருள்மிகு.
தீர்த்தத்தை வேண்டி கொண்டு வாங்க ஐயாட்ட. கோயிலையார தீர்த்தத்தை வேண்டி கொண்டு இங்கே வாங்க. நாங்கள் வந்து வருவேனா வலிக்கிற என்ன காணாம வரும் போகக்கூடாது ஐயா. நீ வலிக்கிறதா வலிக்கிறா, நான் எல்லாருக்கும் இது கொடுக்கணும், நான் கிரண்யம் சம்பாவனை கொடுக்கணும். ஆ சரி, அங்கே ரூமில் ரெடியாங்க. நான் வரேன். ஏய் ஆண்டவா முருகன்.